சாமுவேல் சவுலை சந்திக்க வருவதற்கு முன்பதாகவே சவுல் என்ன செய்தானா, கர்மேலுக்கு வந்து தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பத்தை ஜெயக்கொடியை நாட்டுறான்.
தனக்கொரு.
ஆனா பதினேழாம் அதிகாரம் யாத்ராகமத்துல பார்த்தோம், மோசே பகல் முழுவதும் கைகளை தூக்கி வைத்து கொண்டே இருந்த மோசே, ஆரோன், ஊர், யோசுவா போன்றவங்கெல்லாம் வெற்றி பெற்ற உடனே மோசே தனக்குன்னு ஒரு ஜெயஸ்தம்பத்தை கட்டளை தலைவன் அவன் யெகோவா நிசி. ஆமென். கர்த்தருக்கென்று ஒரு ஜெயஸ்தம்பத்தை கட்டினான். அல்லேலூயா, ஆமென். சவுல் தனக்குன்னு ஒரு ஜெயஸ்தம்பத்தை கட்டி கர்மேலிலிருந்து புறப்பட்டு போறான். ஆனா ஜெயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றி கொடுப்பதற்கு அடையாளமாக தலைவனாகிய மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசின்னு பேர் வைக்கிறான். உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில தேவன் தருகிற எல்லா நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் மேன்மைகளும் கிருபைகளும் தாளந்துகளும் திறமைகளும் உதவிகளும், ஆமேன், அழைப்பும் அபிஷேகமும், what ever maybe, எதுவாக இருக்கலாம், அவைகள் எல்லாவற்றுக்கும் அதிகாரி அவர்தான் என்பதற்கு அடையாளமாக யெகோவா நிசி அவர்தே, அவரே ஜெயத்தின் காரணர். ஆனால் சவுல் தனக்குன்னு ஒரு ஜெயஸ்தம்பத்தை கட்டினான். ஆனால் மோசேவோ கர்த்தருக்கென்று ஜெயஸ்தம்பத்தை கட்டினான். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க.